angusam நேயர்களுக்கு வணக்கம். நியோமேக்ஸ் வழக்கு விவகாரம் ஒரு முக்கிய கட்டத்தை எட்டியிருக்கு. நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தலைமையில் நடைபெற்று வரக்கூடிய அந்த வழக்கு விசாரணையில கடந்த செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற அந்த விவாதம் ஒரு முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விவகாரமா அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே பதினாறு மாவட்டங்களுக்கான அந்த நியோமேக்ஸ் தொடர்பான நிலங்களை மதிப்பீடு செய்யக்கூடிய பணி நிறைவடைந்துள்ள நிலையில இப்ப அடுத்த கட்டமா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு பணத்தை செட்டில்மெண்ட் செய்யறது அப்படிங்கிறத நோக்கிய நகர்வாக கிளைம் கமிட்டி அமைக்கிறது, அந்த தீர்வு திட்டங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறது குறித்த விவாதங்கள் தான் அன்றைய தேதியில நடைபெற்றது. குறிப்பா அன்று காலை பத்து நாற்பது மணிக்கு தொடங்கின அந்த விவாதம் ஒரு ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலாக நீடித்தது. முதல்ல எல்லா தரப்புமே அவரவர்களுடைய கருத்துக்களையும் முன்மொழிவுகளையும் தீர்வு திட்டம் எப்படி இருக்கணுங்கிற உங்களுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க. தனக்கு முன்னாடி பேசின ஒருத்தருடைய கருத்துக்கு அதற்கு அடுத்து பேசுறவங்க யாரும் குறுக்கிட்டு பேச வேண்டாம், அதை அடுத்தது வச்சுப்போம், அவங்கவுங்க கருத்தை முதல்ல நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறத தொடக்கத்திலேயே நீதியரசர் குறிப்பிட்டுட்டாங்க. அதன் அடிப்படையில அரசு தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் முனியப்பராஜ் தொடங்கி பாதிக்கப்பட்ட தரப்புல ஆஜரான வழக்கறிஞர்கள் பலரும் அவர்களுடைய முன்மொழிவுகளை முன் வச்சாங்க. முக்கியமா அரசு தரப்புல அரசு வழக்கறிஞர் முனியப்பராஜ் அவங்க ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்தமா பதிவு பண்ணாரு. அதாவது இந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு சட்டப்பூர்வமானதாக அமைய வேண்டும். ஏற்கனவே இது தொடர்பா அரசு ஆணைகள் சிலது இருக்கு. குறிப்பா அரசாணைகள் முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு, முன்னூத்தி எழுபத்தி ஏழு, அதுலலாம் இந்த செட்டில்மெண்ட்டை எப்படி செய்யணுங்கிற ஒரு வழிமுறைகள் விரிவாக இடம்பெற்றிருக்கு. அதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த செட்டில்மெண்ட் போகணும். அடுத்தது, இதுவரைக்கும் இன்னும் புகார் கொடுக்காதவங்க பலர் வெளியில இருக்கிறாங்க, அவர்கள் புகார் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் நாம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்ட ரீதியான அணுகுமுறைகளை அவர் வைத்தார். அதாவது எதிர்காலத்துல வேறு யாரும் இது போன்ற ஒரு குறைபாடுகளை சொல்லி இந்த தீர்வு திட்டத்தை தடை செய்துவிடக் கூடாதுங்கிற ஒரு நோக்கத்திலிருந்து அவர் ஒரு விஷயங்களை முன்வைத்தார். அடுத்தது ரொம்ப முக்கியமா இந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது ஃபைவ் ஏ செட்டில்மெண்ட் அப்படிங்கிற ஒரு வகைப்பாட்டுல நடத்தப்படுதா அல்லது அது வல்லாம பொதுவான ஒரு சமரச முயற்சியில இந்த வழக்கு நடத்தப்படுதா கையாளப்படுதாங்கிற ஒரு சந்தேகம் பலரிடம் இருந்தது. இந்த இரண்டுக்கும், அதாவது அரசு தரப்புல வழக்கறிஞர் முனியப்பராஜ் முன்வைத்த அந்த கேள்விகளுக்கும் இந்த ஃபைவ் ஏ செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது குறித்த அந்த சந்தேகங்களுக்கும் விடையளிக்கக்கூடிய வகையில நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திட்டாரு. இது முழுக்க முழுக்க ஃபைவ் ஏ செட்டில்மெண்ட் அப்படிங்கிற அந்த காம்பவுண்டிங் அஃபென்ஸ் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில நிச்சயமாக வராது. இன்னொரு பக்கம் ஒரு கண்டஸ்டிங் அப்படிங்கிற ஒரு முறையிலையும் இது வராது. இரண்டும் கலந்த ஒரு கலவையாக தான் இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அரசு வழக்கறிஞர் குறிப்பிட்டது போல ஒரு பியூரா சட்ட விதிமுறைகளின் படியான ஒரு செட்டில்மெண்ட், அதுக்காக ஒரு கமிட்டி அமைக்கிறது, அந்த வழிமுறைகளை பின்பற்றுவது அப்படிங்கிற மாதிரியும் வந்து இருக்காது அப்படிங்கிறத அந்த இடத்துல அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. ரெண்டாவது, அரசு தரப்புல அந்த கமிட்டிகள் அமைக்கணும் அப்படிங்கிற அந்த வாதங்களை முன்வைத்த போது, அந்த அரசாணைகளை சுட்டிக்காட்டி சொல்லும் பொழுது, இது போன்ற வழிமுறைகளை பின்பற்றி இதற்கு முன்னர் அமைத்த பல்வேறு கமிட்டிகள் எல்லாமே அந்த அளவுக்கு சக்சஸ் ஆனதாக தெரியல அப்படிங்கிற அந்த கடந்த கால அனுபவத்திலிருந்து தான் இந்த முறையை கையாள்வதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அடுத்து மூணாவது விஷயமா இந்த நிலங்கள் தொடர்பான விவகாரம் வந்தது. அதாவது இடத்துல ஏற்கனவே வில்லங்கம் இருக்குது. அப்ப வில்லங்கமா இருக்கக்கூடிய இடத்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளருக்கு எழுதி கொடுத்துட்டா பின்னாடி வந்து சிக்கலாகாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தது. அதாவது ஒரே நிலத்துக்கு இரண்டுக்கும் மேற்பட்ட ஆவணங்கள் சிலது இருக்கு. இன்னும் பல முதலீட்டாளர்கள்ட்ட அந்த ஜேவி பத்திரங்கள்னு சொல்லக்கூடிய அந்த ஜாயிண்ட் வெஞ்சர் பத்திரங்கள் கையில இருக்கு. அதுல ஒரு சர்வே நம்பர் மென்ஷன் ஆயிருக்கு. அந்த சர்வே நம்பர் மென்ஷன் ஆன இடங்கள் eow போலீசாரனுடைய அட்டாச்மெண்ட்ல இருக்கு. அதற்கு வழிகாட்டி மதிப்பு அந்த கமிட்டி அப்படிங்கிறது நிர்ணயிச்சிருக்குது. அப்ப இது போன்ற விவகாரங்களை எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறப்ப வில்லங்கம் இல்லாத சொத்துக்களை மட்டும்தான் நாம் இந்த தீர்வு திட்டத்துக்கு கணக்கில் எடுத்துக்க போறோம், பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு நாம் அதை தான் கொடுக்க போறோங்கிறதையும் தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. இது போன்று வழக்குல சிக்கி இருக்கக்கூடியது, ஏற்கனவே வித்தது, வில்லங்கமா இருக்கக்கூடிய விவகாரங்கள்லாம் அதை தனியா வந்து பார்ப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காருங்க. அடுத்து நாலாவது விஷயமா, ஏற்கனவே தேனி பக்கத்துல இந்த அஸ்டோனிஸ் ப்ராப்பர்ட்டிஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு எதிராக நுகர்வோர் நீதிமன்றத்துல பல்வேறு வழக்குகள் தொடுக்கப்பட்டு அதற்கு சாதகமான உத்தரவுகளை கையில வாங்கி வச்சிருக்கிறாங்க. அந்த உத்தரவுகளை அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு அடுத்த கோரிக்கையோட திரும்ப வந்து நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அப்ப அது போன்ற நபர்கள் அவர்களும் இந்த வழக்குல இணையலாம். அவர்களும் புகார் இது வரைக்கும் யாரும் கொடுக்காம இருந்தாங்கன்னா புகார் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. அடுத்து ரொம்ப முக்கியமா இந்த தீர்வு திட்டம் அப்படிங்கிறது வந்து இதுவரைக்கும் புகார் கொடுத்தவர்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இல்லை. இதுவரைக்கும் புகார் கொடுக்காதவங்க வெளியில இருக்கிறாங்க. ஏற்கனவே அவர் சொன்ன மாதிரி இந்த லாஸ்ட் பஸ்ஸை தவற விட்டவர்களுக்கான கடைசி வாய்ப்பு, ஏற்கனவே ஒரு போதுமான வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. இந்த புகார் விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா நியோமேக்ஸ் வழக்குல சிக்கன காலத்திலிருந்து மனு மேலாக்கள் நடத்தப்பட்டிருக்கு, பல்வேறு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு, பத்திரிகைகள்ல செய்தி வெளியாயிருக்கு. நீதியரசர் பரத சக்கரவர்த்தி முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பிறகும் கூட சில விஷயங்கள் வந்து நீதிமன்றத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டு அது சரி செய்யப்பட்டு மீண்டும் புகார் பெறப்பட்டிருக்கு. இந்த பின்னணியில தான் அரசு தரப்பு வழக்கறிஞர் தெரிவித்த அந்த ஆட்சேபனையின் அடிப்படையில் அல்லது அவர் முன்வைத்த அந்த கோரிக்கையை கணக்கில் எடுத்துக்கொண்டு இதுவரை புகார் கொடுக்காதவர்களுக்கான இறுதி வாய்ப்பாக அக்டோபர் எட்டாம் தேதி வரையிலான பதினைந்து நாள் அவகாசத்தை நீதிமன்றம் வழங்கியிருக்கு. வழக்கம் போல அவர்களுடைய அந்த புகாரை மதுரையில இருக்கக்கூடிய அந்த பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்துல நேரில் சென்று புகார் கொடுக்கலாம். புகார் கொடுக்கறதுனா அவர்களுடைய அந்த ஆதார் கார்டுல இருந்து அந்த அசல் பாண்டுகளினுடைய அந்த விவரங்கள்ல இருந்து எடுத்துக்கிட்டு அவங்க நேரில் வந்து போகணும். அவங்க ஏஜென்ட்டை பத்தின டீட்டெயில்ஸ், இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே அவர்கள் நேரில் வந்து புகார் எழுதி கொடுக்கலாம். இது ஒரு வகை. இரண்டாவது, தொலைதூரங்கள்ல இருக்கிறவங்க பதிவு தபாலில் வந்து அனுப்பலாம். வெளி மாநிலங்கள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களும் இந்த புகார் பட்டியலில் இணைவதற்கான ஒரு வாய்ப்பாக நம்மளுடைய அந்த ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அவர்கள் வெளி மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் நேரடியாக eow போலீஸுக்கு புகார் அளிக்கலாம். அப்படி ஒரு வாய்ப்பை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. சென்ற முறை இதை ஒரு செய்தியாக ஒரு விளம்பரமாக வெளியிடணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தாரு. அந்த விளம்பரமா வெளியிடணும்னா அதற்கு சில லட்சங்கள் செலவாகும் அப்படிங்கிற நிலையில பத்திரிகைகளுக்கு இதை ஒரு பிரஸ் ரிலீஸா நீங்க கொடுத்துருங்க, இதை செய்தியாக டிவி சேனல்கள்லையும் பத்திரிகைகள்லையும் தமிழகம் முழுவதும் இது ஸ்ப்ரெட் ஆகட்டும். இந்த அக்டோபர் எட்டாம் தேதி வரையிலான இந்த இறுதி வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு புகார் அளிப்பவர்களுக்குத்தான் தீர்வு அப்படிங்கிறத கராராகவும் தெளிவாகவும் இறுதி கெடுவாகவும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அடுத்து ஆறாவது விவகாரமா, நிலமாக தேர்வு செய்யறதா இருந்தா ஒரே இடத்தை பலர் போட்டியிடக்கூடிய ஒரு நிலை வந்தால் என்ன முடிவெடுக்கிறது அப்படிங்கிறப்ப, பலர் அப்படிங்கிற இடத்துல யார் நியோமேக்ஸ் நிறுவனத்துல அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய அந்த பாண்டுகளினுடைய அடிப்படையில முன்னாடி முதல் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த சீனியாரிட்டி, பாண்டுகளினுடைய சீனியாரிட்டி அடிப்படையில முன்னுரிமை அப்படிங்கிறது வழங்கப்படுங்கிறத தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அடுத்தது, நிலமா வாங்கிக்கிறேன் அப்படின்னு முன் வரவங்களுக்கு உடனே தீர்வு கிடைச்சிரும், பணமா தான் வேணும்னு சொன்னா அது ஏலத்துல விட்டு அது பத்து மாசம் ஆகலாம், பதினஞ்சு மாசம் ஆகலாம், அப்பதான் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு வாதம் ஏற்கனவே உலவிட்டு இருக்குது. இந்த பின்புலத்துலதான் அதற்கும் விடையளிக்கக்கூடிய வகையில நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், உங்களுக்கு நிலமாக நீங்க தீர்வை பெற்றுக்கொள்ள விரும்பினால் உங்களுக்கு எந்த மாவட்டத்துல எந்த சர்வே எண்ல எந்த ப்ராஜெக்ட்ல இருக்கக்கூடிய எந்த நிலம் வேண்டும் அப்படிங்கிற உங்களுடைய விருப்பத்தை நீங்க பதிவு செய்திடலாம். அந்த பதிவு செய்ததின் அடிப்படையில உங்களுடைய ப்ரையாரிட்டி உங்கள் அது வந்து முன்கூட்டியே ரிசர்வ் செய்யப்பட்டதாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். எஞ்சியுள்ள இடங்களை ஏலம் விட்டு அதனுடைய தொகைகள் வந்த பிறகுதான் பணமாக கொடுப்பவர்களுக்கும் நிலமாக கொடுப்பவர்களுக்கும் ஒரே நாளில் தீர்வு. ஒரே கையெழுத்துல பணமா வாங்குறவங்க பணமா வாங்கிக்கலாம், நிலமா பதிவு செய்து கொள்பவர்கள் நிலமாக பதிவு செய்து கொள்ளலாம். இது ஒரே செட்டில்மெண்ட்ல ஒரே நேரத்துல தான் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. ரொம்ப முக்கியமா அடுத்தது, சென்ற முறை போலவே இந்த முறையும் பார்ட்டியின் பெர்சனாக நேரில் தோன்றி தனது கருத்துக்களை முன்வைத்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள்ல ஒருத்தவங்க அவங்க சில விஷயங்களை வந்து முன்வைச்சாங்க. ஏற்கனவே நான் ஒரு கோடி ரூபாய் என் சொந்த பணத்தை போட்டிருக்கிறேன், ஒரு கோடி ரூபாய் வந்து வெளியிலேருந்து நான் வந்து பலர்கிட்ட கடன் வாங்கி நான் போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நியோமேக்ஸ் நிறுவனத்திடமிருந்து நான் எந்த விதமான பெனிஃபிட்ஸையும் பெற்றது கிடையாது.
அந்த வகையில என்ன போல அடி வாங்கினவங்களுக்கு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் தீர்வு திட்டத்துல அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை முன்வைத்த போது நீதியரசர் பரத சக்கரவர்த்தி, நீதிமன்றத்தை பொறுத்தவரை நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லோரும் சமம்தான், எல்லோரையும் ட்ரீட் பண்ற மாதிரி தான் நான் ட்ரீட் பண்ண முடியும், நீதிமன்றம் அப்படிதான் அணுகும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. பத்தாவது விஷயமா, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு ஒரு அட்வைஸையும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொல்லியிருக்கிறாரு. அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பல முறை பல்வேறு தருணங்கள்ல பல்வேறு வகைகள்ல தொடர்ந்து அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அதிக வட்டிக்கு ஆசைப்படாதீங்க, இது போன்ற பாதுகாப்பற்ற முதலீடுகள்ல பணத்தை முதலீடு செய்துட்டு ஏமாந்து நிற்காதீங்க அப்படின்ட்டு. ஆனா அதை எதையுமே கணக்கில் எடுத்துக்காம பணத்தை ஏமாந்துட்டு நீதிமன்றத்துல வந்து நிக்கிறீங்க அப்படிங்கிறத ஒரு அட்வைஸா சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஏற்கனவே பாதிக்கப்பட்டு ஏமாந்து நிக்கிற இந்த நிலையில நீதிமன்றத்திட்ட வந்து மெச்சூரிட்டியோட வேணும், இந்த மாதிரி வேணும்ட்டு பல்வேறு வகைகள்ல கோரிக்கைகள் வைக்கிறீங்க, அப்ப மீண்டும் லாபம் பார்க்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் அவர் எழுப்ப தவறவில்லை. ரொம்ப முக்கியமா அவர் இந்த நீதிமன்ற விசாரணையிலிருந்து ஒரு தொகுப்பான முறையில சொல்றதா இருந்தா அவர் தெளிவுபடுத்தியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, நூறு சதவீதம் உங்களுடைய அசல் பணத்திற்கு பொறுப்பு, அசல் பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு நீதிமன்றம் முயற்சி செய்யுது. எந்த விதத்திலையும் ஒத்த ரூபாய் கூட இருந்தாலும் அது கம்பெனி கணக்குக்கு போகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காரு. எவ்வளவு பணமா இருந்தாலும் அது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு போய் சேரணுங்கிறத தான் இந்த நீதிமன்றம் விரும்புது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. ரொம்ப முக்கியமா ஒரு குறிப்பான இடத்தினுடைய மதிப்பு தற்போதைய அந்த மதிப்பு நிர்ணயம் செய்யக்கூடிய அந்த கமிட்டியால் நிர்ணயம் செய்யப்பட்ட மதிப்பே கூட ஒரு பத்து லட்சம் ரூபான்னு இருக்குது அப்படின்னா அது பொது ஏலத்துக்கு போகும் பொழுது பதினைந்து லட்சத்துக்கு போனா லாபம் தானே. அப்ப எந்த அளவுக்கு அந்த நிலங்கள் ஹையா வெளியில போகுதோ அந்த தீர்வு தொகையை வைத்து அந்த பணத்தை வைத்து அவர்களுக்கு உரிய விகிதாச்சார அடிப்படையில் பிரித்து கொடுக்க அந்த நீதிமன்றம் தயாராக இருக்குங்கிறத தான் அவர் அந்த இடத்துல தெளிவுபடுத்துறாரு. இந்த விஷயத்துல எனக்கு எந்த விதத்திலையும் ஈகோ கிடையாது. இங்க ஹைகோர்ட்ல சென்னையில இருந்துட்டு இந்த வழக்கை நான் விசாரிச்சுட்டு இருக்கிறேன். மதுரையில இதே தொடர்பான வழக்குகள் விசாரிக்கப்படுது, அதுல பல்வேறு உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுது. ஒருவேளை இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறதுங்கிறது அவங்களுடைய உரிமை. அப்படி ஒரு தீர்ப்பை வாங்கிட்டு வந்தாலும் அதனால எனக்கு எந்த ஈகோவும் கிடையாது. நான் இதை பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல அவர்களுடைய போட்ட முதலீடு போய் சேரணுங்கிற ஒரு நோக்கத்திலிருந்து அந்த முன்னெடுப்பு நடத்தப்படுது. ஒரு சேவையாகத்தான் இதை நான் செய்யறேன் அப்படிங்கிறத அந்த திறந்தவெளி நீதிமன்றத்துல நீதியரசர் பரத சக்கரவர்த்தி பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இதுவரைக்கும் இருபத்தி நாலாயிரத்து ஐநூற்று எண்பத்தி மூன்று பேர்கள் புகார் கொடுத்திருக்கிறாங்க. அவர்களிடமிருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்து இருநூற்று இருபத்தி ஐந்து பாண்டுகள் பெறப்பட்டிருக்கு. அதனுடைய புகார் மதிப்புன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி முன்னூற்று பதினேழு கோடி ரூபாய். பதினாறு மாவட்டங்கள்ல முதல் கட்டமாக கண்டறியப்பட்ட அந்த நிலங்களினுடைய மதிப்பீட்டு தொகைன்னு கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா இதுவரையில் இரண்டாயிரத்து நானூற்று இருபத்தி ஒன்பது கோடி. அப்ப இது ஏலத்துக்கு போகும்போது இதனுடைய மதிப்பு இன்னும் உயர வாய்ப்பு இருக்கு.
இன்னும் அடுத்த பட்டியலில் இருக்கக்கூடிய நிலங்களை மதிப்பீடு செய்யும் பணி தொடர்ந்தது, இதற்கு இணையாக தொடர்ந்ததுன்னு சொன்னா அதுல இன்னும் சில நூறு கோடிகள் சேர்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிறது தான் இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியுது. அப்ப இதுதான் நீதிமன்றத்துல நடந்தது. இந்த விவகாரங்கள்ல இருந்து இந்த நியோமேக்ஸ் விவகாரம் தொடர்பா பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்புல நின்று பேசக்கூடியதா இயங்கக்கூடிய பல்வேறு சங்கங்கள், பல்வேறு குழுக்கள் இந்த விவகாரம் தொடர்பான பல்வேறு விவாதங்களை பொதுவெளியில எழுப்பிட்டு வராங்க. இது திரும்பவும் புகார் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பை நீதிமன்றம் வழங்கி இருக்கிறதுனால இது வழக்கை இழுத்தடிப்பதற்கான ஒரு முயற்சி. வாய்தாவுக்கு மேல வாய்தா திரும்ப வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இது நாள் வரைக்கும் இந்த புகார் குறித்து பேசாத அரசு வழக்கறிஞர் இப்ப மட்டும் ஏன் பேசுறாரு? அப்ப இதை வந்து இந்த வழக்கை மேலும் இழுத்தடிக்க பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை அந்த முதலீட்டாளர்கள் தரப்புல இயங்கக்கூடிய சங்கங்கள், குழுக்களின் சார்பாக முன்வைக்கப்படுது. அடுத்தது, புகார் கொடுத்து ரெண்டு வருஷமாச்சு, ரெண்டு வருஷமா அசல் தொகையை மட்டும் வாங்கிட்டு போகிறதுக்காக நாங்க இவ்வளவு போராட்டம் பண்ணோம், இப்ப நீதிபதி வந்து அசல் தொகை மட்டும்தான் உத்தரவாதம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மெச்சூரிட்டி பணம் என்ன ஆச்சு? பல்வேறு வழக்குகள்ல இது போன்ற மோசடி வழக்குகள்ல சொன்ன மாதிரி ஒரு குறைஞ்சபட்சம் பதினாறு சதவீத வட்டியாவது கொடுக்க வேணாமா? அதற்கு குறைவான தீர்வு திட்டத்தை நாங்க வாங்க தயாராக இல்லை, உச்சநீதிமன்றம் வரை நாங்கள் செல்வோம் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர் ஒரு வாதங்களை முன்வைக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துலதான் ஒரு விஷயம் தெளிவுபடுத்த வேண்டியது இருக்கு. நீதிமன்றம் அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தி இருப்பதாகவே நாம் சொல்ல முடியும். ஒண்ணு, ஆரம்பம் முதல் இன்னைக்கு வரைக்கும் நியோமேக்ஸ் நிறுவனமும் ஒரு கால அவகாசத்தை சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மார்ச்ல முடிஞ்சிரும், ஏப்ரல்ல முடிஞ்சிரும், ஆகஸ்ட்ல முடிஞ்சிரும், நல்ல தீர்வு கிடைக்க போகுது, வழக்குலேருந்து வெளியில வந்துட்டு நாங்க வந்து பண்ண போறோம், மீண்டும் நாங்க கம்பெனி இயங்கி உங்களுக்கு நாங்க தீர்வு கொடுத்துருவோம், நம்பிக்கையோட இருங்கன்னு சொல்லிட்டு பல்வேறு தீர்வு திட்டங்களையும் முன் மொழிஞ்சிருக்கிறாங்க, பல்வேறு கெடு தேதிகளையும் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதுவரைக்கும் அப்படி ஏதாவது ஒண்ணு நடந்திருக்குதா அப்படின்னா விடை பூஜ்ஜியம். அடுத்தது, புகார் கொடுக்க போறவங்களையும் புகார் கொடுத்தேன்னா ஐடி வந்துடும், இடி வந்துடும், உனக்கு இவ்வளவு சொத்துக்கு மதிப்பு எவ்வளோன்னு வந்துடும், மூணு லட்ச ரூபாய் நீ போட்டிருந்தேன்னு சொன்னா கூட மூணு லட்ச ரூபாய்க்கு வந்து கணக்கு கேட்கும், அபராதத்தை வந்து அவங்க வந்து புடுங்கிட்டு விட்டுருவாங்க, உனக்கு இருக்கிற முதலுக்கே மோசமாயிடும் அப்படின்னு ஒரு பூச்சாண்டி ஒரு பக்கம். இன்று வரையில் அவர் புகார் கொடுக்காமல் அவர்கள் ஒரு தயக்கத்தோடு இருப்பதற்கான ஒரு காரணங்கள்ல ஒன்னா இருக்கக்கூடியது ஐடி துறையினுடைய அந்த அணுகுமுறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்த ஒரு அச்சம். அடுத்தது, இப்படி போய் நீ என்ன மீறி நீ புகார் கொடுத்துட்டேன்னு சொன்னா கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து வருஷத்தை இழுத்தடிச்சிருவாங்க, அதுக்குள்ள நீ செத்து போயிருவ, நீ போட்ட பணத்தை நீ பார்க்காமலே போயிடுவ, அதுக்காக நீ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்ட, கம்பெனியை நம்பி இரு, புகார் கொடுக்காத, நாங்க ஏதோ ஒரு வகையில தீர்வை ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அவர்கள் விதைத்து வந்தார்கள். அப்ப இது போன்ற ஒரு போலியான நம்பிக்கைகள் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களை சோர்வடைய செய்திருக்கு. இதை இந்த விவகாரம் மீதான ஒரு விரக்திக்கு அவர்களை தள்ளி இருக்கு. ஆக இந்த பின்புலத்துலதான் இது போன்று இயங்கக்கூடிய சங்கங்கள், தனிநபர்கள், குழுக்கள் விதைக்கக்கூடிய எந்த ஒரு ஒரு மோசடியான அல்லது ஒரு உத்தரவாதம் இல்லாத எந்த வாக்குறுதிகளையும் நம்பி பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் மீண்டும் மோசம் போய்விடக் கூடாதுங்கிற ஒரு நோக்கத்திலிருந்து தான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சில விஷயங்களை தெளிவுபடுத்தியிருக்கிறாரு.
சொல்லப்போனா இதற்கு முந்தைய வழக்கு விசாரணையில பாதிக்கப்பட்ட தரப்பிலிருந்து பார்ட்டியின் பெர்சனா ஒருத்தர் வாதங்களை முன்வைத்த பொழுது, ஏற்கனவே பணத்தை ஏமாந்துதான் இழந்துதான் இங்க நிக்கிற இந்த நிலையிலையும் போட்ட அசல் வரைக்கும் கிடைச்சா போதுங்கிற மனநிலையோட வெளியில போகணுங்கிறத பத்தி யோசிக்காம முழு மெச்சூரிட்டியோட எனக்கு வந்து தீர்வு வேணும் அப்படின்னு வந்து கேட்கறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம, இது போன்ற கோரிக்கைகளால தான் eow போலீஸ்ல ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் தேங்கி இருக்குது. பத்தாண்டுகளை கடந்தும் எந்த தீர்வையும் நோக்கி நகராமல் முடங்கி கிடக்குது. அதுபோல இதையே நீங்க முடக்கி வைக்க போறீங்களாங்கிற ஒரு கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். அப்ப அதிலிருந்து தான் குறைந்தபட்சம் அவர்கள் போட்ட முதலீட்டு பணத்தையாவது திருப்பி கொடுக்கணுங்கிற ஒரு இடத்துக்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். ரொம்ப அதுல கவனிக்கத்தக்க ஒரு விஷயம், பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர் ஒரு முதலீட நியோமேக்ஸ் நிறுவனத்துல போட்டிருக்கிறாங்க. போட்ட அவன் போட்ட முதலீட்டை திரும்ப வாங்குறதுல யாருக்கு என்ன பிரச்சனை? இந்த கேள்வியைத்தான் எல்லார் முன்னிலையிலையும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி எழுப்பிட்டு இருக்கிறாரு. ஐடியை பார்த்து அதான் கேட்டாரு, அவன் போட்ட பணத்தை வாங்குறதுல உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு வரியை இப்ப செஞ்சிட்டான்னு சொன்னா அதை தனியா வை, அது அவன் பிரச்சனை, அது அப்புறம் பேசிக்கோ. அதுக்காக நீ சொத்துக்களை முடக்கக்கூடாது, இவர்களுடைய தீர்வு திட்டத்துக்கு நீ இடைஞ்சலா வரக்கூடாது. நாளைக்கு நான் தீர்வுன்னு போகும்போது நீ குறுக்க நீ வரக்கூடாது, உன்னுடைய வந்து ஸ்டாண்டை முதல்ல எனக்கு சொல்லு அப்படிங்கிறத முதல்லையே இந்த வழக்கினுடைய தொடக்கத்திலேயே அப்படி ஒரு ஸ்டாண்டை வாங்கி வச்சுட்டாரு. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு அவர்களுடைய பணத்தை திருப்பி கொடுக்கறதுல எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, ஆனா எங்களுக்கு ஒரு ஐம்பது கோடி ரூபாய் பக்கம் வரி பாக்கி இருக்குது, அப்ப மீதி இருக்கக்கூடிய சொத்துக்களை நீங்க ரிசர்வ் பண்ணி வைக்கணும், அது எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டாரு. சேம் அதே போலதான் ஈடிக்கும், நாங்க ஒரு சொத்தை நாங்க அட்டாச் பண்ணுவோம், அதை நாங்க சேலுக்கு போவோம், நீ திரும்ப பின்னாடியே வந்துகிட்டு அதையும் நீ அட்டாச் பண்ணிட்டேன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நாங்க தீர்வை ஏற்படுத்தி கொடுக்க முடியாது, உன்னுடைய ஸ்டாண்ட் என்ன சொல்லு அப்படின்னு எல்லாத்தையுமே அவர் வழக்குல உள்ள கொண்டு வந்துட்டாரு. அப்ப இதுல இருந்து தான் எவ்வளவு கோடி ரூபாய்க்கு புகார் வந்திருக்கு, எவ்வளவு கோடி ரூபாய்க்குள்ள இடங்கள் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இதை வச்சு அவர்களுக்கு குறைந்தபட்சம் அந்த முதலீட்டு தொகையாவது முதல் கட்டமாக கொடுக்க முடியாதா, கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு இடத்திலிருந்து தான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி இந்த நகர்வுகளை நகர்த்திட்டு இருக்காருங்கிறத தான் பொதுவில் நாம புரிஞ்சுக்க முடியுது. அப்ப நிறைவாக இந்த இடத்துல நாம் அழுத்தமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், ஒரு மூணு லட்ச ரூபாய் முதலீடு போட்டிருக்கிறான்னா அவன் பல்வேறு வயிற்று வலியோட பல்வேறு தேவைகளோட இருக்கும் பொழுது குறைந்தபட்சம் இந்த தீர்வு திட்டத்தில் இணைந்து ஒரு மூணு லட்சம் ரூபாய் இப்போதைக்கு அசலோட வெளியில போகிறது, அதை வாங்கிக்கிறதுங்கிற ஒரு விஷயத்த யாரும் தடை செய்து விடக் கூடாதுங்கிறது தான் நீதியரசர் பரத சக்கரவர்த்தியினுடைய அந்த நோக்கமாக வந்து இருக்கு. என்ன சொல்ல போனா இது வந்து ஒரு ட்ரையல் கோர்ட் கிடையாது, ஒரு சமரசத்திற்கான ஒரு முயற்சி. ட்ரையல் கோர்ட்ல தான் நியோமேக்ஸ் நிறுவனம் இப்படியெல்லாம் ஏமாத்திட்டான், இப்படியெல்லாம் சொத்து சேர்த்து வச்சிருக்கிறான், எங்களுக்கு இப்படியெல்லாம் வாக்குறுதி கொடுத்தாங்கிற அந்த விஷயங்களை சொல்லி வாதிடுவதற்கான ஒரு தளம். அப்ப இந்த தீர்வு திட்டத்துல இணைந்து புகார் கொடுத்துட்டு பணம் வாங்கணுங்கிற ஒரு விருப்பத்தோடு இருக்கிறவங்க புகார் கொடுக்கலாம், தீர்வு திட்டத்தை பெறலாம். இல்ல எனக்கு மெச்சூரிட்டியோட தான் வேணும், எனக்கு இந்த பெர்சன்டேஜ் வட்டியோட தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க பிரச்சனையே கிடையாது. டான்பிட் நீதிமன்றத்துல தனியாக வழக்கு தொடுத்து அங்கே உங்களுடைய தீர்வு திட்டத்துல நீங்க வாங்கிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நீதியரசர் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க.
ஆக இந்த இடத்துல இந்த முடிவுங்கிறது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய அவரவர்களுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பத்தை வந்து சார்ந்தது. வேணுங்கிறவங்க புகார் கொடு, புகார் கொடுத்ததுக்கேற்ப பணத்தை வாங்கிட்டு போ, இல்லையா எனக்கு இப்படிதான் வேணும்னு சொல்றியா டான்பிட் கோர்ட்ல நீ கேஸை நடத்திக்கோ அப்படிங்கிற விஷயத்தோட அவர் முடிச்சிருக்கிறாரு. ஆக அந்த நியோமேக்ஸ் வழக்கு விவகாரத்துல இதனுடைய அடுத்த கட்ட அமர்வு செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்று நடைபெற இருக்குது. அன்றைய தேதியில தான் இந்த விவகாரம் குறித்து ஒரு விரிவான உத்தரவை பிறப்பிக்க இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து தான் இந்த தீர்வு திட்டம் குறித்த மற்ற விவாதங்கள் அன்றைய தேதியில் நடைபெறும் அல்லது அவர் அடுத்து நிர்ணயிக்கக்கூடிய இன்னொரு தேதியில் நடைபெறும் அப்படிங்கிறத நாம் எதிர்பார்க்கலாம். அந்த கடைசி பேருந்தை தவறவிட்டதற்கான அந்த வாய்ப்பை தொடர்ந்து நீதிமன்றம் வழங்கிட்டு இருக்குது. கடைசி கெடுவாக அக்டோபர் எட்டை நிர்ணயிச்சிருக்கிறாங்க. அக்டோபர் எட்டுக்குள்ள புகார் கொடுப்பவர்களுக்கு இந்த தீர்வு திட்டத்தில் தீர்வு கிடைக்கும். அதன் பிறகு புகார் கொடுப்பவர்களுக்கு அது வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நீதிமன்றம் கராராக சொல்லியிருக்கு. அதை கருத்தில் கொண்டு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் அவர்களுடைய தனிப்பட்ட முடிவை அவர்கள் எடுத்துக்கணும். தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து பேசுவோம். அக்டோபர் இருபத்தி ரெண்டு நீதிமன்ற விசாரணை குறித்து அடுத்த வீடியோவில் பேசுவோம். angusam aram வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு தகவலாக வரணும் அப்படின்னு சொன்னா angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.